வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இந்தியா மேலே பொருளாதார தடை அமெரிக்கா விதிக்க போகுது அப்படின்ற ஒரு செய்தியை பார்க்குறோம். ஸோ எதனால இந்தியா மேலே அவங்க வந்து விதிக்க போகிறோம் அப்படின்ற அந்த பேச்சு அந்த இடத்துல அடிபடுது. உண்மையாலுமே அவங்க சொன்னாங்களா? ஸோ இதுக்கு காரணமே வந்து இந்தியா ஈரான் டீல் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்குறோம் இல்லையா? ஸோ என்ன இதெல்லாம் பற்றி தான் நம்ம ரொம்ப ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வாரத்தில் ஸ்டார்டிங்கில் மண்டே அன்றைக்கி இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் உண்டாகுது. இது என்னென்னா, அங்கே ஈரானில் இருக்கிற சபகர் அந்த துறைமுகத்தை வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அவங்க பில்ட் பண்ணுறதுக்கும் ஆப்ரேஷனுக்கும் கொடுக்குறாங்க குத்தகை. ஸோ பத்து வருஷம் கொடுக்கும்போது இந்தியா ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வந்ததுன்னா, எங்களுக்கு லாங் டேர்ம் கொடுத்தா தான் நாங்கள் அதில் இன்வெஸ்ட்டும் பண்ண முடியும். ஸோ இப்போ இது வந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து ஒரு முக்கியமான துறைமுகம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த துறைமுகம் ஏன் இந்தியாவுக்கு முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா, இது மூலயமா இந்த துறைமுகத்து மூலயமா இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு போக முடியும், அடுத்து ஏசியாவில் இருக்க மற்ற நாடுகள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பா வரைக்கும் ரஷ்யா, இந்த நாடுகளுக்கு எல்லாருக்குமே நம்ம போக முடியும் அப்படின்றது தான். ஸோ ஏன் ஆப்கானிஸ்தானுக்கு போகிறதுக்குன்னா, இப்போ லேண்ட் ரூட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாகிஸ்தான் வழியாக தான் போக முடியும். ஸோ பாகிஸ்தான் இந்தியாவுக்கு வந்து அக்சஸ், அதாவது இந்தியா போகிறதுக்கு அவங்க வந்து அப்ரூவல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ நம்ம கடல் வழியாக போகணும். கடல் வழியாக போனோன்னா அப்போ நம்ம ஈரான் போயிட்டு ஈரான்லேருந்து தான் ஆப்கானிஸ்தான் போக முடியும். ஸோ அப்படி போகிறதுக்கு இந்த துறைமுகம் வந்து ஒரு முக்கியமான பகுதி. ஸோ இதை தான் நம்ம வந்து கோவிட் காலத்தில் யூஸ் பண்ணோம் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, இது வந்து பக்கத்தில் பாகிஸ்தானுடைய குவாடர் துறைமுகம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் மைல்ஸ் இருக்கும் அந்த தூரத்துலேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதனால என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த துறைமுகத்தை தான் பாகிஸ்தான் வந்து சீனாவோட உதவியோடு அங்கே வந்து பெரிய அளவு பில்ட் பண்ணிட்டு வராங்க. சீனாவோட மிலிட்ரி பேஸாக அது வரும் அப்படின்னு கூட நம்ம பார்ப்போம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பேஸ் பக்கத்தில் இந்தியாவோட ஒரு பேஸ் அங்கே வர்றது வந்து அந்த சபகர் துறைமுகத்தில் இந்தியா அங்கே ஆப்ரேஷன் பண்ணுறது நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியத்துவமான ஒரு பகுதியாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ மும்பையிலேருந்து சபகர் துறைமுகத்துக்கு போய்ட்டு அங்கேருந்து மற்ற நாடுகளுக்கு பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணுறது. ஸோ இந்தியா திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றது என்னென்னா, ஐஎன்எஸ்டிசி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் வந்து சவுத்து நார்த் இந்த corridor, north south transport corridor அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்குமே இந்த துறைமுகம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி ஏற்கனவே பார்த்தோன்னா இது ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு இந்த இதோட நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது டெவலப்மெண்ட் எல்லாமே. ஏன்னா இதை ஐடென்டிஃபை பண்ணது பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு அந்த காலகட்டத்திலே ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க இது முக்கியத்துவம்ன்ட்டு. ஸோ டூ தௌசண்ட் அந்த டைமில் தான் இது ஸ்டார்ட் ஆகுது, அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து பார்த்தோம்னா ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அவங்க வந்து ஈரானை வந்து ஒரு ஈவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்தியாவும் வந்து அந்த நியூக்ளியர் ஒப்பந்தம் அமெரிக்காவை கூட போகிறோம் இல்லையா. ஸோ அதனால் இந்த ரிலேஷன்ஷிப் இந்தியா ஈரான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகுது. ஸோ இப்போ அதையும் அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் அமெரிக்காவே வந்து ஈரான் கூட பேச்சுவார்த்தையில் வரும்போது தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து தான் இந்த டெவலப்மெண்ட்லாம் அதிக அளவு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்தியா நிறைய இன்வெஸ்ட் பண்ணி இந்த ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ திரும்ப இந்த டொனால்டு ட்ரம்ப் வந்து நிறைய தடைகளை ஈரான் மேலே விதிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ஸ்லோவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இப்போ இதே ஒப்பந்தம் இந்தியா அந்த பத்து வருஷம் அந்த டீல் வரும்போது தான் அமெரிக்கா சொல்கிறாங்க பொருளாதார தடைக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்குன்ட்டு. அவங்க வந்து ஏன் அதை சொல்கிறாங்கன்னா, அவங்க கொடுத்த விளக்கம் என்னென்னா, ஈரானை பொறுத்த அளவுக்கு தீவிரவாதத்தை மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு இறையாண்மையுள்ள மற்ற நாடுகளை டைரெக்டாக அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அதனால அவங்க கூட யார் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரையுமே நாங்கள் வந்து பொருளாதார தடை விதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் ஈரான் மேலே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அறநூறு தடைகள் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அப்போ இதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா வந்து இந்த டீல் வச்சதுனால இந்தியா மேலேயும் தடை விதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டானா இருக்குது அப்படின்றது தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதே தடையை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்க வந்து இந்தியாவுக்கு மட்டும் ஒரு விலக்கு கொடுத்துருந்தாங்க, எக்ஸப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் நம்ம பார்த்தோம்னா, அந்த காலகட்டத்தில் ஆப்கானிஸ்தானில் வந்து அமெரிக்க படைகள் இருந்தாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஏதாவது பொருள் தேவை அப்படின்னா இந்தியா இந்த ரூட் வழியாக அவங்களுக்கு அனுப்பலாம் அப்படின்றதுனால இந்தியாவுக்கு வந்து அவங்க விலக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய படைகள் வந்து அங்கே இல்லை அப்படின்ன உடனே இப்போ ஈரானை வந்து இன்னும் இப்போ ஆக்ரோஷமாக அவங்க இஸ்ரேல் விவகாரத்தில் பயங்கரமாக எதிர்க்கிறாங்க. இன்னும் நிறைய தடைகள்லாம் கொடுக்குறதுனால இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, தடைகள் இந்தியா மேலேயும் போடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த இன் ஈரான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா வந்து ஒரு முக்கியமான நாடு. ஸோ இந்தியாவை விட்டுட்டுலாம் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக அவங்களால தடைகள்லாம் விதிக்க முடியாது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்தியாவும் சொல்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு டெவலப்மெண்ட்காக இந்தியாவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக முக்கியமானது, நம்ம பிஸ்னஸ்க்கும் சரி எல்லாத்துக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் இது இது இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும், நேரோ மைண்டடாக இதை அமெரிக்கா பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவும் இந்த இடத்துல சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு ஈரான் வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்ட்டு அப்படின்றாங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயம் எது நம்ம யோசித்து பார்த்தோன்னா, நம்ம பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு இதே விஷயத்தை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லியிருப்போம். பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, டெரரிசம் பேஸாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து பாகிஸ்தான் கூட அமெரிக்கா டீலிங்கே பண்ணக்கூடாது, அவங்க மேலே தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா எப்பயுமே சொன்னது கிடையாது. அப்போ ஏன்னா வெளியூர் கொள்கைன்றது அவங்கவுங்க நாடு அவங்கவுங்க டிசைட் பண்ணிப்பாங்க. ஆனால் இது அமெரிக்கா வந்து இந்த இடத்துல ஈரான் அவங்களுக்கு அகைன்ஸ்ட் அப்படின்றதுனால அவங்க கூட வேறு எந்த நாடுமே டீலிங்கில் இருக்கக்கூடாது, தடை அப்படின்னு அவங்க வராங்க பார்த்தீங்களா. ஸோ அதேமாரி தான் அவங்க வந்து ரஷ்யா விவகாரத்துலேயும் அதே தான் பண்ணாங்க. ஆனால் அதை மீறி இந்தியா ஆயில் பர்ச்சேஸ் பண்ணாங்க. பட் இந்த இடத்துல எப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்தியாவோட பொசிஷன் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களா, ஸோ அவங்க எப்படி இன்னும் கொண்டு வராங்க, எக்ஸப்ஷன் கொடு மேக்ஸிமம் எக்ஸப்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். பட் அதையும் தாண்டி அவங்க எப்படி போகிறாங்க, அடுத்து அவங்களோட எலெக்ஷன் வேறு அடுத்து இருக்குது. ஸோ அவங்க டொனால்டு ட்ரம்ப் வந்தார்னா இது எப்படி வியூ பண்ணுவார், இதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு நம்ம இன்றைக்கி சொன்ன தகவலில் எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.